என் தரப்பு நியாயத்தை கேட்காமல் அவை குறிப்பிலிருந்து நீக்கி உத்தரவிட்டார்கள். முதலமைச்சர் அவர்களுக்கும் தகவல் தவறான தகவலை தந்து முதலமைச்சர் அவர்களே வாயால் வரக்கூடாத ஒரு வார்த்தை என்னை பற்றி குறிப்பிட்டார்கள். அது எனக்கு மிகப்பெரிய மனவேதனையும் மன வருத்தத்தையும் அளித்தது. நான் பேசுகிற பேச்சு தமிழக சட்டமன்ற பதிவேடுகளில் பதிவாகிறது. வெட்டி துண்ட துண்டாக எடுத்து விடுகிறார்கள். ஏன் என்று எனக்கு தெரியவில்லை. இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பதிலளிக்கின்ற போது விரைவில் தமிழ்நாடு மீண்டும் மாநில சுயாட்சி உரிமையை கோருகின்ற வகையில் ஒரு முடிவை எடுக்கும் என்கிற பொருள்பட சூசகமாக சில செய்திகளை தெரிவித்திருக்கிறார். அதற்கான ஒரு தீர்மானத்தை இந்த பேரவை விரைவில் நிறைவேற்றும் என்கிற வகையில் தெரிவித்திருக்கிறார். ஆக இன்றைக்கு தமிழ்நாட்டில் அலுவல் மொழியாக தமிழ் பல இடங்களில் இல்லை. குறிப்பாக ஒன்றிய அரசு அலுவலகங்களில், விமான நிலையங்களில், விமான அறிவிப்புகளில் இல்லை. இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளிலே தமிழ் ஆட்சி மொழியாக இருக்கிறது. தமிழ் அங்கு விமானங்களிலே அறிவிப்பாக இடம்பெறுகிறது. ஆனால் தம் இந்தியாவில் இருக்கிற தமிழ்நாட்டில் நம்முடைய மாநிலத்தில் இருக்கிற வங்கி சலான்களிலே தமிழ் இல்லை. வங்கி அந்த ரெசிப்ட் என்று சொல்லக்கூடிய ரசீதுகளிலே. அதுபோன்று இங்கிருக்கிற ஏடிஎம் மிஷின்களில் இருந்த தமிழ் தூக்கப்பட்டிருக்கிறது. இது அதுபோன்று தமிழ்நாட்டில் இருக்கிற அஞ்சல் துறையில் இருந்த தமிழ் தூக்கப்பட்டிருக்கிறது. இதுபோன்று எழுத்து தேர்வுகளிலே தமிழ் தூக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றிய அரசு நடத்துகிற எல்லா தேர்வுகளிலும் கட்டாயம் இந்தி, ஆங்கிலம் இரண்டே இருக்கிறது. ஆக எங்கள் தமிழ்நாட்டு மாணவர்கள் எப்படி ஒன்றிய அரசு நடத்துகிற தேர்வுகளிலே தேர்வு எழுதி அவர்கள் அந்த இடத்தை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும்? ஆதலால் ஒன்றிய அரசு செய்கிற அடாவடி, அநியாய, அக்கிரம அட்டூழியங்களுக்கு முடிவு கட்டுகின்ற வகையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வருகின்ற அந்த தீர்மானம் அமைய வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் இந்த நேரத்திலே நான் முன்வைக்கிறேன். நான் கடந்த வாரம் சட்டப்பேரவையில் ஒரு கருத்தை எடுத்து வைத்தேன். தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு நேரடி காவல் உதவி ஆய்வாளர் பணியில் கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக பணி வழங்கப்படவில்லை. அதை பாதிக்கப்பட்ட மாணவர்கள் அல்லது இளைஞர்கள், குறிப்பாக விக்னேஸ்வரன் உள்ளிட்ட தோழர்கள் என்னை வந்து தம்பிமார்கள் வந்து சந்தித்து இப்படி ஒரு பாதிப்பு எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று தெரிவித்ததன் அடிப்படையில் மதுரை உயர்நீதிமன்றத்தில் நான் வழக்கு தொடுத்து எமது வழக்கறிஞர் மூத்த வழக்கறிஞர் அஜ்மல் கான் அவர்கள் மூலமாக அன்றைக்கு வழக்கை விசாரித்த நீதியரசர் கிருபாகரன் அவர்களும் நீதியரசர் புகழேந்தி அவர்களும் தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் படித்துவிட்டு லண்டனில் வேலை கேட்போம் என்கிற கமெண்ட்ஸை பாஸ் செய்தார்கள். அதற்கு பிறகு அவருடைய பெஞ்சு மாற்றப்பட்ட பிறகு தற்போது உச்சநீதிமன்றத்தின் நீதிபதியாக இருக்கிற எம் என் சுந்தரேஷ் அவர்களும் ஜஸ்டிஸ் ஆனந்தி நீதியரசர் அவர்களும் சேர்ந்து அதற்கு தீர்வு எடுப்ப ஏற்படுத்துவது போல் தமிழ்நாடு அரசு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தில் நேரடி உதவி ஆய்வாளர் பணிக்கு தமிழ் மொழியில் படித்த இருபது சதவீத இடஒதுக்கீட்டை அமுல்படுத்தாத இருந்த இருந்ததை சுட்டிக்காட்டி தட்டி கேட்டு தமிழ்நாட்டுடைய அட்வொகேட் ஜெனரல் அவர்களை மதுரைக்கு வரவைத்து தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தின் தலைவர் டிஜிபி அவர்களையும் வரவைத்து இனி கட்டாயம் நீங்கள் இந்த இருபது சதவீதம் தமிழ் மொழியில் படித்தவர்களுக்கு நேரடி உதவி ஆய்வாளர் பணியில் வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்த அந்த உத்தரவு நகலை இன்றைக்கு பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்படி உண்மை என்னுடைய முயற்சியால் இருக்கின்ற போது பிரதான எதிர்க்கட்சியினுடைய துணைத் தலைவர் அவர்கள் velmurugan சொல்கின்றது உண்மைக்கு மாறான பொய்யான செய்தி என்று பேரவைத் தலைவருக்கு எடுத்து வைத்து பேரவைத் தலைவர் அதை ஆய்ந்து அறியாமல் என் தரப்பு நியாயத்தை கேட்காமல் அவை குறிப்பிலிருந்து நீக்கி உத்தரவிட்டார்கள். நான் இன்றைக்கு உச்சநீதிமன்ற நீதியரசராக இருந்த நீதியரசர் அவர்கள் பிறப்பித்த இந்த உத்தரவு நகலோடு நான் சொன்ன அந்த கருத்து பேரவையில் இடம்பெற வேண்டும் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களின் கைகளில் ஒப்படைத்திருக்கிறேன். velmurugan நான் எப்போதும் உண்மைக்கு மாறான செய்தியோ பேரவையில் பொய் என்ற வார்த்தை வரக்கூடாது என்று சொல்வார்கள். அதையும் கூட கடைபிடித்து நான் மரபுகளையும் விதிகளையும் அவையின் மாண்புகளையும் கடைபிடித்து பேசுகிற ஒருவனை ஒரு கூச்சல் குழப்பத்தின் ஊடாக முதலமைச்சர் அவர்களுக்கும் தகவல் தவறான தகவலை தந்து முதலமைச்சர் அவர்களே வாயால் வரக்கூடாத ஒரு வார்த்தை என்னை பற்றி குறிப்பிட்டார்கள். அது எனக்கு மிகப்பெரிய மன வேதனையும் மன வருத்தத்தையும் அளித்தது. அதற்கு மருந்து இடுவது போல் நேற்று முதலமைச்சர் அவர்கள் என்னை அழைத்து நான் உங்களை ஒன்றும் தவறாக பேசவில்லை என்று சொல்லிவிட்டு நீங்கள் என்னிடத்தில் வைத்த கோரிக்கையான பண்ருட்டி தொகுதிக்கு தடுப்பணைகள் ரூபாய் அறுபத்தி மூன்று கோடி ரூபாயில் அமைத்து தரப்படும் என்று அறிவித்து அதை மாண்புமிகு நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் மூலமாக அறிவிக்க செய்திருக்கிறேன், மகிழ்ச்சியா என்று என்னை அழைத்து கேட்டார். அதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் பேரவைத் தலைவர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் வைக்கிற வேண்டுகோள், உண்மை இவ்வாறு இருக்கின்ற போது பிரதான எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக எழுந்து கூச்சல் குழப்பம் இட்டார்கள் என்பதற்காக நான் போராடி பெற்றுத்தந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த தீர்ப்பை ஏற்றுக்கொண்டு பேரவையில் என் கருத்தை முழுவதுமாக பதிவு செய்ய வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைக்கிறேன்.
மும்மொழி கொள்கை தொடர்பாக பேசும்பொழுது ஏற்கனவே வலியுறுத்தியிருந்தீங்க, தெலுங்கானாவில் இருப்பது போல இங்கே அனைத்து பள்ளிக்கூடங்களையும் தமிழ் கட்டாயம்னு. அது குறித்து முதலமைச்சர் அஹ், வலியுறுத்தி பேசவும் இல்லை. அதே நேரத்தில் நீங்கள் சட்டசபையில் பேசும்பொழுது அந்த ஆடியோவும் வீடியோவும் கட் பண்ணிட்டாங்க. மீதி எல்லாருடைய ஆடியோ வீடியோவும் மும்மொழி கொள்கை தொடர்பாக வெளியே கொடுக்கப்பட்டுச்சு. அதை எப்படி பார்க்குறீங்க இந்த இரண்டு விடயத்தையும்?
இது இது இதுவும் எனக்கு மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுகிறது. நான் பேசுகிற பேச்சு தமிழக சட்டமன்ற பதிவேடுகளில் பதிவாகிறது.
அதனுடைய பேச்சினுடைய நகல் என் கைகளுக்கு தரப்படுகின்ற போது சில முக்கியமான பேச்சுகள், இடம்பெற்ற பேச்சுகள், அவை குறிப்பில் நீக்கப்படாத பேச்சுகள் வெட்டி துண்ட துண்டாக எடுத்து விடுகிறார்கள். ஏன் என்று எனக்கு தெரியவில்லை. என்னுடைய வீடியோ ஆடியோவுடன் கூடிய அந்த பேச்சு முழுவதுமாக பத்திரிகை ஊடகங்களுக்கும் தருவதில்லை, எனக்கும் தருவதில்லை. இது சட்டமன்ற மாண்புக்கு ஏற்புடையதல்ல. இதை நாளை மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு நாளையோ நாளை மறுநாளோ நேரடியாக சென்று சொல்ல இருக்கிறேன். பேரவைத் தலைவரிடம் ஏற்கனவே நான் பலமுறை வலியுறுத்தியிருக்கிறேன். ஏன் நம்முடைய செய்தி விளம்பரத்துறை சட்டமன்றத்தில் நான் பேசுகிற பேச்சு ஏழு கோடி மக்களுக்கும் உலகமுல்லா வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கும் சென்றடைவதை தடுக்கிற முயற்சியாக ஏன் வெளி வெளியிட மறுக்கிறார்கள் என்கிற ஐயம் எனக்கு எழுகிறது.
இல்ல, சக அரசியல் கட்சி எல்லாருக்குமே நேரலை கொடுத்தாங்க. மும்மொழி கொள்கை தொடர்பாக பேசும்பொழுது velmurugan உங்களது மட்டும் கட் பண்ணியிருக்காங்க. என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் நான் பேரவை உள்ளே இருந்தேன். என்னுடைய பேச்சை மட்டும் நேரலையில் தொடர் தொடர்ச்சியாக அது துண்டிக்கப்படுகின்ற என்கிற செய்தியை உங்களை போன்ற பத்திரிகை ஊடக நண்பர்கள் சொல்லித்தான் எனக்கு தெரிய வருகிறது. மேலும் இந்த ஊடக பத்திரிகை நண்பர்களின் சந்திப்பினூடாக இந்த தொலைக்காட்சி என்று நினைக்கிறேன், ஒரு உண்மைக்கு மாறான ஒரு செய்தியை நேற்றைய தினம் அவருடைய ஏதோ கள ஆய்வு அல்லது கிரேம் என்கிற ரிப்போர்ட்டில் ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. எனக்கு வந்து தென்காசி மாவட்டத்தில் பெரிய ரிசார்ட்ஸ் இருப்பதாகவும் நீச்சல் குளம் இருப்பதாகவும் அதை வந்து அரசு என்னை மிரட்டுறதுக்காக, தமிழ்நாடு அரசு என்னை பணி வைக்கிறதுக்காக அதையெல்லாம் என்னது தோண்டி தொலங்கி கையில் எடுத்திருப்பதாக சொல்கிறாங்க. நான் திரும்பவும் நான் அறுதிட்டு உறுதியாக சொல்கிறேன், என் தமிழ் நாட்டின் உரிமைக்காக, தமிழ் மொழியின் உரிமைக்காக நினைவு தெரிந்த காலத்திலிருந்து ஆயுத போராட்ட குழுக்களோடு களமாடிய ஒருவன். ஆதலால் ஒரே ஒரு வீடு, அதுவும் என் மனைவி பெயரில் இருந்தது. அவருக்கும் எனக்குமான பரஸ்பர சேர்ந்து வாழ்வதற்கான சூழல் இல்லாத காரணத்தினால் அந்த வீட்டு சம்பந்தமான உரிமை பத்திரம் கூட அவரிடத்தில் இருக்கிறது. அதை என்னுடைய முன்னோர்கள், என் சகோதரர்கள் கொடுத்த அந்த நிதியிலிருந்து வாங்கிய அந்த வீடு, அது வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது. இப்படி இருக்கின்ற போது எனக்கு பாரம்பரியமாக எங்களுடைய குடும்ப சொத்து நூற்றுக்கணக்கான ஏக்கர் இருக்குது, மறுக்கலை. ஆனால் தேவையில்லாமல் இந்த இங்கே நண்பர் கேட்டது போல் இந்த சட்டமன்றத்தில் ஒருவன் ஆணித்தரமாக ஆழமாக, முதலமைச்சர் சொன்னது போல் ஆணித்தரமாக ஆழமாக நல்ல கருத்துக்களை நல்ல செய்திகளை velmurugan பேசுவார் என்று நேற்று முன்தினம் சொன்னார் அல்லவா, அதுபோன்று பேசுவதை பிடிக்காத சில கவர் பத்திரிகையாளர்கள் யூடியூப் சேனல்களில் உட்காந்துக்கிட்டு என்னை பற்றி அவதூறாக பேசுகிறாங்க. ஒருத்தர் பேசுகிறாரு, சென்னையில் ரியல் எஸ்டேட்டில் velmurugan தான் கொடி கட்டி பறக்கிறாராம். சென்னையில் முன்னாள் அமைச்சர் எஸ்எஸ்ஆர் இருக்கிறார், அவருடைய வீடு என் பேரில் தான் இருக்குதான். நான் இங்கே தலைமைச் செயலகத்தில் இருக்கிற இத்தனை பத்திரிகை ஊடக நண்பர்களை சவால் விடுறேன். அவர் ஒரு தமிழ்நாட்டுடைய ஒரு முன்னணி வாரதருடைய பெயரை முன்னாடி வைத்துக்கிட்டு போய் யூடியூப்பில் கவர் வாங்கிட்டு பேசுகிறாரு. velmurugan யாருக்கிட்டே அப்படி கவர் வாங்கி பேசுகிற பழக்கம் இல்லை. சமரசமற்று இன்றைக்கு நாற்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக அரசியல் களத்தில் நிற்கிறேன். இதுவரையிலும் என் பொது வாழ்வியில் எவரிடத்திலும் எங்கும் போய் நின்று எந்த சட்டத்திற்கு புறம்பான தொழிலை செய்து சட்டத்திற்கு புறம்பான நிலங்களையோ வீடுகளையோ ரயில் எஸ்டேட்டுகளையோ வணிகங்களை செய்யவில்லை. தமிழர்களுக்கு எதிரான அண்டை மாநிலத்தவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கிற சில சங்கி அதிகாரிகளையும் மொழி வழி ரீதியாக அந்தந்த மாநில மக்களுடைய நலனை பேணுகின்ற அதிகாரிகளும் இந்த நாட்டுடைய அரசாங்கத்தில் உட்கார்ந்து கொண்டு கருப்பாடுகளாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் தலைமைச் செயலாளர்களும் அந்த கருப்பாடுகளை இனம் கண்டு தமிழ்நாட்டு அரசின் உரிமையை பாதுகாப்பதற்கும் தமிழ் சமூகத்தின் உரிமையை பாதுகாப்பதற்கும் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.